என் மாமா இன்னைக்கு விசேஷத்துல என் ஃப்ரெண்ட் அனிதா கூட ஒரே ஜாலி தான்.
எங்க ஜாலியா இருக்கிறது? அதான் நீ என் கூடவே இருந்தியே.
என்னமோ வாழ்க்கையில பெருசா சாதிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டிட்டு இருக்கிறது. அவனை என்னத்துக்கு பாக்குறீங்க? உங்களைத்தான் சொல்றேன்.
பரவாயில்லையே, ரொம்ப நல்லா சண்டை போடுற. யார்கிட்ட? உங்க அம்மா கிட்ட கத்துக்கினியா? அம்மா, இந்த வீட்டுக்காக நீ கஷ்டப்படுறத பார்க்கும்போது இந்த மாமனால பார்க்க முடியலடி.
என்ன? ம், அதுக்கு என்ன மாமா பண்றது?
எப்பவும் வேலையை பாரு.
அட எருமாடு, வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? ஏதாச்சும் பேசலாம்ல? நீ பாட்டுக்கு மலை மாடு மாதிரி கம்முன்னு நின்னுட்டே இருக்க.
டைம் எவ்வளோ?
பதினொன்னாவது, அதுக்கு என்ன?
இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
எதுக்கு?
பதினொன்றாயிரத்துக்கு.
ஏம்மா, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், கோழி அடிச்சு குழம்பு வைக்கட்டுமா? ம்.
நாம பண்ண தப்பு கோழி ஏண்டி தண்டிக்கிறேன்?
ஏமாம்மா, நான் வச்ச சாம்பார் எப்படி இருந்துச்சு?
வேணும்னா நாலு அடி கூட அடிச்சுக்கோ, சும்மா வேணும்னு என்ன சண்டைக்கு இழுக்காத.
ஏய் மாமா, என்ன பாத்துட்டு இருக்க?
இங்க பாரு, உலகத்திலேயே இதோட நாக்கு தான் ரெண்டாவது கொடூரமான நாக்கம்.
ம். ம்.
எப்படி இருக்கு பாரு, பயங்கரமா இருக்குல்ல?
ஏ, ஆமா ஆமா, இது ரெண்டாவதுன்னா ஃபர்ஸ்ட் எதோடது மாமா?
உன்னோட நாக்கு தான். இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
ஏய் எரும மாடு, என்கிட்ட ஐம்பது ரூபாய் வாங்கினல, எங்க ஐம்பது ரூபாய் வாங்கினா திருப்பி கொடுக்கவே மாட்டியா?
ஐம்பது ரூபா தானே, இரு.
ஆமா,
ம், இந்த இப்ப நீ எனக்கு ஐம்பது ரூபா தரணும்.
ஐம்பது ரூபாய் தானா கொடுக்குறேன் இரு.
இந்த புடி உன் ஐம்பது ரூபா.
Women.
மாமா, ஒரு ஐநூறு ரூபாய் இருந்தா கூட ரொம்ப அர்ஜென்ட், நான் நாளைக்கு கொடுத்துட்றேன்.
இப்படிதான் சொல்ற, ஆனா நான் கேட்கும்போது நீ கொடுக்குறதே இல்லை.
ஏன் நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துட்றேன் மாமா, குடும்பமா.
கண்டிப்பா நான் கேட்கும்போது கொடுத்துடணும்.
ஆ கொடுத்துட்றேன், சத்தியமா கொடுத்துட்றேன்.
நிஜமா? ஏய் நில்லு, எனக்கு இப்போ ஐநூறுரூவா எனக்கு கொடு.
அவள்தான், இனிமே நான் உங்க கூட பேச மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏன்?
நீ தான் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிட்டல, அப்புறம் ஏன் என்ன பார்க்க வரல?
ஆமா.
நான் எவ்வளவு ஆளுன்னு தெரியுமா?
அட எருமாடு, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் தான். ஆனா உன் வீட்டு அட்ரஸ் எனக்கு எப்படி தெரியும்?
மாமா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
எதுக்கு?
நீ ஏன் எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போய் விட்டாதான் போவேன், இல்ல போக மாட்டேன். நீ எல்லாம் போனா அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, சிரிக்கிறாங்க.
அப்படின்னா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
என்னது?
நான் எப்படி உன்னை கூப்பிட்டு போறனோ அதே மாதிரி நான் கூப்பிட்டு வர வரைக்கும் நீ அங்கேயே தான் இருக்கணும்.
ம். அப்படின்னா சரி, சத்தியம்.
அப்படின்னா சத்தியம்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், இனிமே இங்க வரவே மாட்டேன்.
ஏன் என்னாச்சு?
ஆஹ், உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை தான் வீணா போச்சு.
நான் மட்டும் என்ன உன்னை கல்யாணம் பண்ணிட்டு பிரதம மந்திரி ஆயிட்டேன், பாத்திரம் தான் கழுவிட்டு இருக்கேன்.